இப்ப கூட இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து பெயிண்ட் போறது கூட நாளைக்கு ஒரு வழக்க போட்டு வாயு நான் வாங்கி வாங்கி பயந்து வச்சிக்கிறேன் அதிகமா தமிழ்நாட்டு அரசுக்கு ஆட்டோ போட்ட ஒரு ஆள் நாம தான் வர போயிட்டு ஒரு மாசம் வெயில் இருந்து போடு ஒரு நாள் பத்தாலும் ஒரு ஆட்டோ கிராப் ஒரு மாசத்துக்கு போடு அதனால எதுக்கு பயந்து ஒண்ணும் செய்ய முடியாது உடம்பி நின்னு சாதிக்க முடியாது போராடி தான் ஒன்றிணைந்த மேலெழுந்த மக்களின் கிளர்ச்சி போராட்டங்களை தாண்டி இந்த பூமியில ஒண்ணு நடந்ததில்லை அரிட்டா பட்டி நம்ம அன்னை நிலம் என்னாலும் சரி பாதுகாக்கிறோம் எந்த கொம்பனாலும் வந்து எடுக்க போறது இல்ல நீங்க நம்பிக்கையோட இருங்க நீங்களே விடுசிமான் எடுத்து போட்டும் சொன்னாலும் நான் விடுறதா இல்லை போராட்டத்திற்கு இந்த மண்ணை காக்க அன்னை மண்ணை மீட்க உங்களிடத்திலே உங்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து என்னாலும் நாம் தமிழரும் அண்ணன் தீமானும் உங்களோடு இருப்பார்கள் என்பதை காட்டுவதற்கு நாம் தமிழர் சொந்தங்களும் உங்கள் மண்ணிற்கு வந்திருக்கிறோம் இப்பொழுது அண்ணன் டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்புக்கு ஆதரவு தெரிவித்து இடத்திலே எரிச்சு ஆற்றுவார் எங்களில் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் ஹரித்தார் பற்றி சுரங்கம் அமைத்து நம்முடைய நிலத்தின் வளத்தை கெடுக்கிற இந்த வேலை திட்டத்திற்கு எதிராக தன்னெடுச்சையாக எமது மக்கள் போராடுவதை நினைக்கும் போது உண்மையிலேயே நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் நீண்ட காலமாக நமது நிலத்தை ஒருட்டைக்காடாக மாற்றி மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுப்பது அணுகலை போன்ற ஆலைகளை நிறுவுவது சிற்பாடு தொழிற்சாலை அமைப்பது வேலை வாய்ப்பு வளர்ச்சி என்று பசப்பு இனிப்பு வார்த்தைகளை சொல்லி சொல்லி நிலவனத்தை வேட்டையாடுகிற ஒரு வேட்டைக்காராக நமது தாய்நிலம் தமிழ்நாட்டை இவர்கள் மாற்றி நிறுத்திவிட்டார்கள் இப்போது கடைசிக்கு நம்முடைய அரிட்டாப்பட்டி அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் அவர்கள் சொல்வது இதுவரை ஒப்பந்தம் போட்டிருப்பது வந்து ஐயாயிரம் ஏக்கர் என்று சொல்வார் ஆனால் அவர்கள் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது ஆயிரம் ஏக்கர் என்னை பெ மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு போர் நடந்து பேரழிவு நடந்த பிறகு கூட மக்களை கொண்டு போய் அங்கே மறுபடியும் விடலாம் ஆனால் அணு உடை வெடித்த இடத்திலோ அல்லது மீத்தே நீச்சே ஹைட்ரோ கார்பன் எடுத்த இடத்திலோ அல்லது நிலக்கரியை தோண்டி எடுத்த இடத்திலோ இதுபோல சுரங்கங்கள் அமைத்து அதை வெட்டி எடுத்த இடங்களிலே மக்கள் மறு வாழ்வது என்பது வாய்ப்பே கிடையாது அப்போ சொந்த நாட்டுக்குள்ளே நாம் நிலங்களை இழந்து நம் வாழ்விடத்தை விட்டு வெளியேறி அகதிகளாக நாடற்றவர்களாக நிலமற்றவர்களாக இடம்பெயர வேண்டிய நிர்பந்தம் உருவாகிடுகிறது சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதியாக இந்த ஈழ தாயகத்தில் இளமையில் சிங்களர்கள் நம்மளை அடித்து விரட்டினார்கள் நம் வாழ்வுகளை ஆக்கிரமித்தார்கள் நம்மளை நிலமற்றவர்களாக நாடற்றவர்களாக விரட்டினார்கள் நம்ம அகதியாக சென்றோம் இங்கே இங்கேயும் அந்த அடித்து விரட்டினால் இங்கே ஆக்கிரமித்து விரட்டுவார்கள் மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது அப்படி இருக்க தனிப்பட்ட பிற முதலாளிகளுக்கானதாக இங்கே மாற்றி நீதி ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒரு நாட்டின் வளர்ச்சி நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைப்பதை என்று கட்டிப்பதை எப்படி ஏற்பது ஏற்கனவே அதே முதலாளிதான் அணியால் அவருடைய வேளாண்டா நிறுவனம் தான் நேரடியாக வேளாண்டா என்றால் தமிழர்கள் ஏற்கனவே சரலைக்கு அது வந்து நாம் விழிப்பு உரை நிகழும் போது நச்சுத்தான் நான் வீட்டை நீட்டேன் எடுக்கும் போது அந்த போராட்டத்துக்கு நான் போய் போராடினேன் மக்கள் இது மாதிரி கிளர்ச்சி செய்து போராடும் போது எப்போது ஆறு என்று தெரிகிறது நிலங்களில் திடீர் திடீர் என்று பற்றி எரிகிற போது தெரிகிறது என்ன என்றால் அது வீட்டை நீட்டேன் எடுக்க அனுமதித்ததுதான் நான் போய் போராடும் போது பல்லாயிரக்கணக்கில் காவலர்களை குவித்து வச்சிருந்தார்கள் என்னை அப்படின்னு தனியாக தள்ளி கொண்டு போய் ஒரு அதிகாரி கூட்டிட்டு போய் வாங்க வாங்க என்று கூட்டிட்டு போய் அந்த கிணறு நீட்டேன் எடுக்கிறது கிணத்துக்கு அருகில் நீட்டி வச்சு பேசினார் சீமான் பதினேழு ஆண்டுகளாக எடுக்கிறோம் நீங்கள் இப்போது வந்து போராடுகிறீர்களே என்று எனக்கு தூக்கி ஏற்பட்டது என்ன பதினேழு இந்த நிலத்தை கையகப்படுத்தும் போது இந்த கிணறு உங்கள் மக்கள் தான் எங்க வயதுல எடுங்கள் எங்க வயலில் வந்து எடுங்கள் என்று சொன்னார்கள் அப்போது நீங்க என்ன சொன்னீர்கள் என்று கேட்டேன் நாங்கள் மண்ணெண்ணை எடுக்க போகிறோம் என்று சொன்னோம் மன்னதான சீமத்த நீர் என் மக்கள் விட்டுதான் கடைசியில தீ பிடிச்சி எரியும் போதான் தெரிஞ்சு ஆகா இது பேராபத்து அப்படி விளையிற நிலத்துல திடீர்னு தீ பிடிக்கும் அந்த மீட்ட எடுத்துட்டு போற குழாய் உடச்சுக்கிட்டு எரியும் வீட்டுல வந்து வீட்டுல வந்து சமைக்கும்போது தண்ணி எடுத்துட்டு பிடிச்சா மஞ்சளா இருக்கும் வெள்ளையா தோர் இருக்க வேண்டியது மஞ்சளாவே மஞ்சள் பூத்து மஞ்சள் சோறு மாதிரி இருக்கும் அதை பார்க்கும் போதான் நம்ம மக்களுக்கு தெரியுதா ஆகா பேராபத்தானது அப்படின்னு நிலத்தின் நீர் தன்மை மாறி நீர் நஞ்சாயிடுது இனி இது வாழ்வதற்கான இடமாக இல்லை என்ற மக்கள் எச்சரிச்சு வெளியில வந்து போராட தொடங்க இதே தான் எரிவாயு குழாய் ஒவ்வொரு நிலத்தில மட்டும் இல்ல நாடங்களும் இது ஏன் இந்த மகன் உறுதியா தொடர நாடங்களும் நடந்த எல்லா போராட்டங்களிலும் நின்று போராடிய ஒரே மகன் நான் என்கிற அந்த நான் இருக்கேன் அங்க சைமாவா கடலூர்ல போறான் அங்க சிக்காலின் நிலம் பரிக்கிறா வியாபாரி முதல்ல சீமாக்குடுறேன் கூப்பிடு எனக்கு தான் தெரியும் இது என் தாயின் மடி நான் சிறந்து வளர்ந்த என் நிலம் என் நிலத்தை இழந்தால் நான் வளத்தை இழப்பேன் வளத்தை இழந்தால் இனத்தை இழப்பேன் நான் அடிமையாகேன் என் வாழ்விடத்தை நான் இழக்க முடியாது என்று ஏனென்றால் இந்த நிலத்தில் ஒரு மண்ணில் ஒருபடி விடி எவனுக்கும் விட்டு தர முடியாது என்பதற்காகவே என்னுடைய பாட்டங்கள் என்னுடைய பாட்டங்கள் தீரல் சின்னமலை கூலிச்சேவன் மருந்து பாண்டியல் எங்கள் பாட்டியார் வேதநாச்சியார் ஆரம்பத்துக்கோள் சுந்தரலிங்கம் வெள்ளை எல்லாரும் போராடி தூக்கிலே சொன்ன நான் வீரக்காவை தலைவின எங்கள் அருமை பெரும்பாற்றல் தப்பலோட்டிய தமிழன் லாவு சிதம்பரனார் செட்டை இழுத்ததும் இந்த மண்ணின் வெள்ளைகளுக்கு ஒருமணி மண்ணை தரக்கூடாது தர தொட விட மாட்டோம் என்பதற்காகத்தான் என் அருமை அன்று வெள்ளைக்காரர்களுக்கு ஒரு முடி மண்ணை குடக்க கூடாது என்று போராடிய அந்த மாணவர்களின் பேரனும் பேச்சிகளும் இந்த கொள்ளைக்காரர்களை அதே நிலத்தில் ஒருமடி மண்ணை கூடாது தொடடாது என்கிற உள்ள நிலம் என் மண் என் உரிமை அந்த கொம்பல் வந்து எங்களை தாண்டி இந்த கட்சி இந்த ஆட்சிகள் இந்த அதிகாரங்களை நன்றி உங்கள் மகன் இல்லை நான் சொன்னதான் என்னை தாண்டித்தான் என் தொடங்கி நீ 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 கட்டி போட்டது முடி போட்டு பாயனத்தில் தொடங்கினாட்டு எடுத்து காட்டு பார்ப்போம் நடக்காது நீங்கள் அச்சத்தை கைவிடுங்கள்

அது ஒரு காரணம் நாங்க கண் முடிச்சு சின்ன பிள்ளைகளா சாட்டவுத்தரோடு பரிகரம் போற காலம் இல்ல நிச்சு நிறைய இடத்த எங்களுக்கு தெரியல வந்து சர்வை தன் நச்சு தண்ணி இந்த இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாம ஓட்டிட்டானா அண்ணூலைய இவங்க தெரியாம நீச்சல் வந்து இப்ப என் தாயின் ஈரப்பலையா இருக்கிற நீச்சல் நீச்சல் இதை எடுத்தா எரிதாச்சு சிலிண்டர் இல்லாம எப்படி சமைக்கிறதுங்க பூமியின் ஈரக்கொலை இருக்குதா என்னை கேட்டான் ஒரு ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு இதெல்லாம் எடுக்காம எப்படிங்க சமைக்கிறது இதெல்லாம் எடுத்துட்டா எதை சமைக்கிறதுன்னு கேட்டா அவர்கிட்ட பதில் இல்லை வயிறு பசியோட வயிற்ற போட்டுட்டு இதை எரிக்கிற காத்து டங்ஸ்டன்னு தாமிரம் அந்த ஸ்டெர்லைட்ல கேட்டா ஸ்டெர்லைட் அது இல்லாம தாமிர ஆணைக்கு தாமிர தம்பிக்கு என்ன பண்ணுவீங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை தாரத்திற்கு தண்ணி இல்லை என்பதை பற்றி யோசிக்காமல் தாரத்தை பற்றி யோசிக்கிறவர்கள் இவர்கள் ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி என்று கட்டமைப்பார்கள் இத தோண்டி எடுத்த ஒண்ணு கிடையாது ஏழுக்கு மேற்பட்ட பாறை மலைகள் எழுபத்தி ரெண்டு ஏரி குளங்கள் இருநூறுக்கு மேற்பட்ட நீரூற்றுகள் வரலாற்று பெரும்பரும் கல்வெட்டுகள் சமண கோயில்கள் பள்ளுயிர் பெருக்கம் பல அரிய பறவைகள் பூச்சிகள் எல்லாம் நிறைந்து வாழக்கூடிய ஒரு பூமியின் சொர்க்கமாக இருக்கிற என் தாய் நிலம் அரிக்கா பெட்டி அதை சுற்றி இருக்கிற மீனாட்சிபுரம் கிராமம் இவர்களே கொடுத்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில மீனாட்சிபுரமும் அரிக்கா பெட்டியும் சுற்றுச்சூழலுக்கு பாதி ஏற்படுத்துகிற மாதிரியாக இருக்கிறது என்று அவர் திருப்பி அவர்கள் வந்து நீ அரிக்கா வந்து எடு எடுன்னு அவர் சொல்றது போயிட்டே இருப்பான் என் அருமை பெற்றோர்களே என்னும் இல்லை என் தம்பிதங்களும் உங்களுக்கு சொல்ற உங்கள் மகன் நான் கண்ணால பார்த்தேன்

காற்று விஷமான என்ன என் நீர் நஞ்சான என்ன என் உணவு அவனுக்கு என்ன அவனுக்கு காசு நாங்க நீங்க எல்லாம் வரியா போராட வரல நான் போராட்டம் அறிவிச்ச பிறகுதான் தீர்மானம் ஏன்னா சீமான் போறான் அங்கே நிற்பான் அவன் தங்கம் விடுவாங்க எனக்கு அனுமதி தரல காவல்துறை தரல நீதிமன்றம் தரல நான் பத்தி கவலையும் படல ஏன்னா நான் கேட்டது உங்ககிட்ட போராட அனுமதி தான் எனக்கு பாதுகாப்பு இல்ல ஏன்னா நான்தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு எனக்கு என்ன பாதுகாப்பு கற்பனையா ஜாமியா காவலுக்கு செய்வோம் கற்பனையா ஜாமியை காதலாக்குறது நூறு ஆள் இருக்கு அதனால எனக்கு தேவையில்லை நாங்க தான் போலீஸ்காரர்களுக்கே பாதுகாப்பு எங்களுக்கு ஒன்று கிடையாது அதனால உங்களை தொந்தரவு பண்ணுவாங்கன்னா நான் உங்களை நம்பி வரல நாங்க வேற இடத்துல போராடுறதுன்னு முடிவு பண்ணி வந்தோம் ஏன்னா உங்களை அச்சுறுத்துவாங்க வழக்கு போடுவோம் வீட்டை விட்டு வெளியில போக கூடாது அது ஒரு விட ஏன்னா நான் ஒரு ரெண்டு போராட்டமா பார்த்துருக்கேன் ஏன்னா இங்க என்ன வேலை கட்சிச்சோரை கட்டிக்கிட்டு கருவாடை சுட்டு கிளம்பிடும் பஞ்சம் பழைய போற மாதிரி காலையில இருந்து இன்னைக்கு எந்த ஊர்லப்பா போராட்டம் அன்னையா இன்னைக்கு அரிசா கட்டிங்க இன்னைக்கு அரிசா பெற்றீங்க இதே வேலைதான் ஒவ்வொரு ஊர்லயும் பல பிரச்சனைகள் நமக்கு ஆனால் ஆனாலும் சரி நம் வாழ்விடத்தை நீண்டு நிலைத்து வாழ்கிற நம் தாயின் நிலத்தை பூமியை எதற்காகவும் விட்டுக் கொடுக்க கூடாது அப்படி ஒரு அவங்க என்ன சொல்ல தெரியல எரிவாயு கேரளாவில் இருந்து ஒடிசாவுக்கு போகுது இந்த கெயில் அந்த எரிகாட்சி காட்சி அத எப்படின்னு பாருங்க கேரளாவில இருந்து நெடின் சாலை பாதை வழியே வருது தமிழ்நாட்டுல இருந்து ஒரிசாவுக்கு அப்படியே பாதை வழியே போகுது நம்ம ஊர்ல மட்டும் நிலத்துக்குள்ள படிச்சு கொண்டு வர போராடும் போது நீங்க பாட்டுக்கு மேல விவசாயம் இங்க நாங்க பாட்டுக்கு பூமிக்குள்ள கொண்டு போறோம் அப்ப அந்த அப்பாட்ட பெரிய பார்த்த மாதிரி எல்லாம் இருந்தவங்ககிட்ட போய் போராடும் போது நான் கேட்டேன் பெரியப்பா இது எதுக்கு பெரிய பண்ணுறது ஏயா அண்ணி உள்ள போகுன்னா நாங்க கடைசியா என்ன வருதுன்னா அந்த எரிவாயு அந்த காற்று அந்த வெடிச்சு வெடிச்சு ஒருவேளை பேராபத்து ஏற்பட்டா இந்த நிலத்தின் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும் அதுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் தண்டனை உருகலாம் நிலத்தையும் உருந்து நாங்க தூக்கம் அப்புறம் தான் எந்திரிச்சு பெருங்க வந்து போராட ஆரம்பிச்சோம் இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் நடக்குது சொன்ன காரணம் நீங்க பாட்டுக்கு மேலா கூட விவசாயம் பண்ணிக்கிட்டு இருங்க கீழ குழாயம் கொண்டு போறோம் அப்ப நீங்க நடந்து போங்க நாங்க காலம் மட்டும் அப்படியே அதே என்ன சொல்லுவான் மழை நீங்க பாட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருங்க நாங்க பாட்டுக்கு அந்த மலை எடுத்துட்டு போயிடுவோம் அந்த கணக்கு எடுத்துட்டு போயிடுவோம் நீங்க இருந்த படத்துங்க உங்க ஈர மட்டும் அப்படியே விடுவிக்க போயிடும் இந்த மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அப்பா அதை தோல்றது முடிஞ்சாங்க அது இதுதான் மலை மொழி நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி வந்து கதை போய் பெரிய மலை முடிஞ்சி நான் நின்ற பாட்டி கதவு அது எப்படி மலையை முடிவுன்னா அது பூதும் அது அன்னைக்கு அது கதையை நினைச்சேன் இப்பத்தான் உண்மையிலே தெரியுது பல பல மனமொழிக்கு மாறாத இங்க பல பிசாசுகள் பூதங்கள் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க இதனால அச்சப்படுவது பயப்படுவது இதுக்கு பத்தி கவலைப்படாது வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்கு உங்க முன்னாள் நிற்கிறவங்க மகன் என் மேல நூத்தி ஐம்பது வழக்கு நூத்தி ஐம்பது வழக்கு ஒண்ணு கொலை பண்ணது கொள்ளையிடுச்சதுலாம் இல்ல போராடுதான் இப்ப கூட இன்னைக்கு உங்களுக்கு வந்து பேச்சு போறது கூட நாளைக்கு ஒரு வழக்க போட்டு பாய் நான் வாங்கி வாங்கி பயன் வச்சுக்கிறேன் அதிகமாக தமிழ்நாட்டு அரசுக்கு ஆட்டோகிராப் போட்ட ஒரு ஆள் நாம்தான் பல போல தெரிஞ்ச இல்லை ஒரு மாதம் இருக்கப்படுது ஒரு நாள் பார்த்தாலும் ஒரு ஆட்டோ கிராப் ஒரு மாதத்துக்கு போடு அதனால எது பயந்து வந்து செய்ய முடியாது உடம்பி நின்று சாதிக்க முடியாது போராடி தான் ஒன்றிணைந்த மேலந்த மக்களின் கிளர்ச்சி போராட்டங்களை தாண்டி இந்த பூமியில ஒன்னும் நடந்தது இல்லை நம்ம அன்னை நிலம் பாதுகாக்கிறேன் எந்த கொம்பனாலும் வந்து எடுக்க போறது இல்லை நீங்க நம்பிக்கையோடு நீங்களே விடுச்சி மான் எடுத்துட்டு போட்டு சொன்னாலும் நான் விடுவதா இல்லை அதனால நீங்க எந்த கவலையும் படாம நம்பிக்கையோட இருங்க அப்ப நீங்க தொடர்ச்சியா போராடிட்டு இருந்தீங்க எங்க தங்கை எல்லாம் உங்களோட பங்கேற்றிருந்தாங்க சரி ஆரம்பிக்கிட்டு வருவோம் எனக்கு வேற இல்ல நாங்க போராடிக்கிட்டு இருந்ததுனால அது வர முடியல இப்ப நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம நம்பிக்கையோடு இருங்க உங்கள் பிள்ளைகள் பேர் அரணாக எப்படி சுற்றி மலைகள் நின்று பெரும் அரணாடு நின்று பாதுகாக்குதோ அப்படி உங்கள் பிள்ளைகள் நம் மண்ணை பாதுகாக்க அழகாக நிற்போம் என்கிற உறுதியை உங்களுக்கு தருகிறேன் இது சத்தியம் ஊர் காவல் தெய்வ கருப்பர சத்தியம் தீமாதிரி தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்கும் பொழுது நமது பகுதியில் நானும் அண்ணனும் தான் வந்து அண்ணன் தன்மையிற்கு மாணவருக்கு இந்த மந்திரை தமிழகத்தில் நடத்தி காட்டுவோம் என்ற பெருமையை அண்ணன் நடத்தி கொடுப்பார் நடத்தவே நாங்க வந்து நடத்துற ஆடாந்த இதே ஒரு நடத்தணும் அப்படிதான் எடுத்துருவோம் நீ எடுத்து பாடலுக்கு நாங்க நினைக்கிறோம் அதனால நம்மளை தாண்டி ஒண்ணு நடக்குது சைகமர் சைகமர்